வணக்கம். இன்று சனிக்கிழமை பெருமாளை போற்றும் போற்றியை கேட்டு இறையருளை பெறுவோம். திருவள்ளூரில் எம்பிரான் வைத்திய வீரராகவ பெருமாள் என்ற திருநாமத்துடனேயே எழுந்தருளியிருக்கிறார். வைத்திய வீரராகவரை தரிசிப்பது எல்லா பிணிகளையும் தீர்க்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. ராமலிங்க வள்ளலார் தீராத வயிற்று நோயால் வாடிய போது இங்கே வந்து எம்பெருமானை தரிசித்தே தமது நோய் நீங்க பெற்றார். அப்போது அவர் பாடிய இந்த துதியை சொல்வதால் எத்தகைய பிணியும் தீரும். குறிப்பாக வெப்ப நோய்கள், வயிற்று உபாதைகள் விலகி ஓடி உடல் நலம் சீராகும் என்பது நிச்சயம். திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் போற்றி. பஞ்சகம். தன்னமர் மதியே சாந்தம் தழைத்த சத்துவனே போற்றி. வண்ணமாமணியே மணிவண்ண தேவா தேவா போற்றி, தேவா போற்றி. அண்ணலைய உள்ளூரில் அமர்ந்தருளாதி போற்றி. விண்ணவர் முதல்வா வீரராகவனே போற்றி, வீரராகவனே போற்றி. பாண்டவர் தூதனாக பலித்தருள் பரணே போற்றி. நீலவண்ணனே வேதம் நிகழ்த்தும் மாநிதியே போற்றி, மாநிதியே போற்றி. தூண்டலில்லாமல் ஓங்கும் ஜோதி நல்விளக்கே போற்றி. வேண்டவர் எவ்வள்ளூர் வாழ்வீர ராகவனே போற்றி. மேதினி புறக்கும் வேந்தர் வீரெல்லாம் நினதே போற்றி, நினதே போற்றி. கோதிலமனத்தே நின்று குலாவிய கோவே போற்றி. ஓதிய உள்ளூரில் உறைந்தருள் அருள் புரிவாய் போற்றி, வேதியன் தன்னை வீர வீர ராகவனே போற்றி. இளங்கொடி தன்னை கொண்டேகும் ராவணன் தன்னை அழித்தாய் போற்றி. களங்கமில் விபீடனர்க்கு கணவரசளித்தாய் போற்றி. அளித்தாய் போற்றி. துளங்கும தவத்தோர் உற்ற துயரெல்லாம் தவிர்த்தாய் போற்றி. விலங்கு நல் எவ்வள்ளூர் வாழ்வீர ராகவனே போற்றி. வீர ராகவனே போற்றி. அற்புத திருவை மார்பில் அணைத்த பேரழகா போற்றி. பேரழகா போற்றி. பொற்பொரு திகிரி சங்கு பொருந்துகை புனிதா போற்றி. பொற்பொரு திகிரி சங்கு பொருந்துகை புனிதா போற்றி. வற்புறு பிணி தீர்த்தென்னை மகிழ்வித்த வரதா போற்றி. வரதா போற்றி. வெப்புயர் எவ்வள்ளூர் வாழ்வீர ராகவனே போற்றி. வெப்புயர் எவ்வள்ளூர் வாழ்வீர ராகவனே போற்றி. வீர ராகவனே போற்றி. வீர ராகவனே போற்றி. இந்த பாடலை கேட்கும் அனைவருக்கும் பெருமாளின் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.